Hello guys, welcome to 3M Fashions aari world. இந்த கிளாஸில் வந்து நம்ம fabric painting பார்க்க போகிறோம். இதில் வந்து secondary colours எப்படி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ப்ரைமரி கலர்ஸ் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க நீங்கள் பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணலாம். அதே மாதிரி ஃப்ரீ கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ் வித் சர்டிஃபிகேட்ஸும் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதுக்கு தேவையான நம்ம திங்ஸ் வந்து என்னெல்லாம் வச்சுக்க போகிறோன்னா, பேலட் ஒன்று வச்சுக்க போகிறோம், 3 கப்பில் தண்ணி வச்சுக்க போகிறோம், அதுக்கப்புறம் 3 கலர்ஸ் வந்து வச்சுக்க போகிறோம். ப்ரைமரி கலர்ஸ் என்னென்னது, ரெட், எல்லோ, ப்ளூ. இதை வச்சு தான் நம்ம வந்து செகண்டரி கலர்ஸை நம்ம உருவாக்க போகிறோம். இந்த மாதிரி நான் குரூப்பில் வந்து அமுச்சிருப்பேன். அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த ரெட், எல்லோ, ப்ளூவை வச்சு தான் நம்ம வந்து ஆரஞ்சு, க்ரீன், வயலட் இதை வந்து நம்ம உருவாக்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு நான் 3 கலர் பெயிண்ட் எடுத்திருக்கிறேன். அந்த ரெட், எல்லோ, ப்ளூ இந்த 3 கலர்ஸும் வந்து நான் எடுத்திருக்கிறேன். அப்புறம் ப்ரெஷ் வந்து ஒரு சின்ன அந்த இது இருக்கு இல்லையா, ப்ரெஷ் வந்து அது மெலிசாக இருக்கிறது தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதோட நம்பர்ஸ் வந்து 000வாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி 00வாக இருக்கலாம். நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதுவெல்லாம் அவுட்லைனுக்கு போடுற ப்ரெஷ்ஷஸ் வந்து அது. இப்போது கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கனமாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. நான் இப்போது மெலிசாக இருக்கிறத தான் எடுத்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு எதை நம்ம உருவாக்க போகிறோன்னா ஆரஞ்சு கலர் வந்து வர வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ரெட் அண்ட் எல்லோ வந்து தேவைப்படும். ரெட்டையும் எல்லோவையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஆரஞ்சை வந்து வர வைக்க போகிறோம். கலர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பாட்டிலை வந்து நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் அப்படியே க்ளோஸில் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதனால் நல்லா ஷேக் பண்ணிவிட்டு எடுக்கும்போது கலர் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இது வந்து 1:1 ரேஷியோவில் இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இப்போ ரெட் 1 1 இன்ச் இது எடுக்கிறோண்டான்னா அதே ரேஞ்சுக்கு தான் நம்ம வந்து எல்லோவையும் எடுப்போம். நான் வந்து இந்த ரேஷியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எவ்வளோ அளவு கொஞ்சம் கொஞ்சமாக நான் மிக்ஸ் பண்ணி பார்ப்பேன். இப்போ ரெட்டு இருக்குது வச்சுக்கிங்களேன், ரெட் எடுத்தாச்சு. இப்போ எல்லோ நான் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக எடுத்து கலந்து பார்ப்பேன் ஆரஞ்சு வருதான்னு. மறுபடியும் சரி கொஞ்சம் கலந்தால் இன்னும் நமக்கு கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பார்ப்பேன்.
அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பார்த்து எனக்கு ஓகே, இந்த லெவல் வந்து ஓகே, இந்த கலர் ஓகே அப்படின்ற அளவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி பார்ப்பேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா நம்ம கரெக்டாக 1:1 அந்த ரேஷியோலாம் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒவ்வொரு முறையும் நம்ம அந்த மெஷர்மெண்ட்டை அதுக்குன்னு ஒரு ஏதாவது ஸ்பூனோ இல்லை கப்போ ஏதாவது வச்சுலாம் நம்ம இது பண்ண முடியாது. அதனால் ரெட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எல்லோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கலந்து பார்ப்பேன். நமக்கு ஆரஞ்சு கலர் வர வரைக்கும் அந்த மாதிரி கலந்து பார்ப்பேன். ரெட்டோட கலர் மாறி கொஞ்சம் ஓரளவுக்கு ஆரஞ்சு கலர் நமக்கு வந்து கிடைக்கும். அக்யூரேட்டாக அதே கலர் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலக்கும்போது நமக்கு தெரியும் அது கலர் சேஞ்ச் ஆகுறது. ஆகும்போது எனக்கு அந்த ஆரஞ்சு கலர் கிடச்சிருச்சுன்னா நான் அதோட ஸ்டாப் பண்ணிக்குவேன். இப்போது ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி ஓரளவுக்கு ஆரஞ்சு கலரில் எனக்கு கிடச்சிருக்கு. கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஆரி கிளாஸஸும் ஃப்ரீயாக போயிட்டுருக்குது. யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. குரூப்பில் இருக்கிறவங்க நீங்கள் உங்கள் ஒர்க்ஸை பண்ணிவிட்டு அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அதில் உங்கள் நேம், ப்ளேஸ், அதுக்கப்புறமா என்ன கிளாஸ் பண்ணியிருக்கீங்கன்ற கிளாஸ் நம்பர் போட்டு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ பெயிண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கிளாத்தில் நான் அந்த பெயிண்ட்டை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு தண்ணியில் அதை கழுவிட்டு மறுபடியும் தொடச்சிக்கிறேன். அதே மாதிரி மற்ற ரெண்டு தண்ணியிலையும் தொடச்சி கழுவி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து எல்லோ அண்ட் ப்ளூ யூஸ் பண்ணி நம்ம க்ரீன் வந்து வர வைக்க போகிறோம். எல்லோ பெயிண்ட் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இந்த பேலட் வந்து இதுக்காக தான் நான் வாங்கி வச்சுக்க சொன்னேன். நீங்கள் வந்து பேலட் வந்து ஒயிட் கலரில் இருக்கணும், அப்படி இல்லாட்டி கலரே இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த கவர் மாதிரிலாம் இருக்கும்ல, கலரே இல்லாமல் தண்ணி மாதிரி, அந்த மாதிரி கவர்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் கலர்ஸில் இருக்கிற பேலட் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு கலர் மிக்ஸ் பண்ணும்போது எந்த கலர் வருதுங்கிறது நமக்கு கிளியராக தெரியாது. அதனால் நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. நெக்ஸ்ட் கலரும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு நான் எல்லோ எடுத்துட்டேன், நெக்ஸ்ட்டு ப்ளூ எடுத்து மிக்ஸ் பண்ணுறேன்.
இல்லை ப்ளூ கொஞ்சம் ஜாஸ்தி வந்துருச்சு, அதனால் நமக்கு வந்து டேஷரி கலரில் இருக்கும் இல்லையா, last green blue, blue green அது கிடச்சிட்ருக்கு. அதனால் நான் எல்லோ வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ப்ளூவோட க்ரீன் சேர்க்கும்போது ப்ளூ க்ரீன் கிடைக்கும் நமக்கு டெர்ஷரி கலரை மிக்ஸ் பண்ணும்போது. அது ப்ளூ கொஞ்சம் அதிகமாக ஆகிட்டதுனால அந்த கலர் தான் வந்திருக்கு. ஸோ அதனால் நான் அதை க்ரீனாக மாற்றுறதுக்கு கொஞ்சம் எல்லோவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு தான் முன்கூட்டியே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கலர் ப்ரைமரி கலர் எடுத்துகிட்டு இன்னொரு ப்ரைமரி கலர் அதில் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த அக்யூரேட்டாக அந்த கலர் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கிடைக்கும். ஓரளவுக்கு க்ரீனாக வர வரைக்கும் நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கிளாஸ் பண்ணுறவங்க நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளூ எடுத்துகிட்டு எல்லோ எடுத்துகிட்டு ப்ளூவை வந்து கொஞ்சமாக கலங்க. கொஞ்சமாக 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 கலக்கும்போது நமக்கு கரெக்டாக அந்த ப்ளூ கலர் க்ரீன் கலர் நமக்கு கிடைக்கும். ஒரு மாதிரி லைட் க்ரீன் கலர் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அந்த பெயிண்ட்டை வந்து ஒரு வேஸ்ட் கிளாத்தில் அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு தண்ணியில் தொடச்சி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு அதை தொடச்சிருங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு தண்ணியில் இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ப்ரெஷ்ஷில் இருக்க அந்த பெயிண்ட் வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடும். ஏன்னா இன்னொரு கலரில் நம்ம போடும்போது அது மிக்ஸ் ஆகாது. நெக்ஸ்ட் வந்து ப்ளூ அண்ட் ரெட் யூஸ் பண்ணி வயலட் வர வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெட் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஓகே, ரெட் கலரு கொஞ்சமாக எடுத்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வயலட் கலர் கிடச்சிரும். கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக ப்ளூ எடுத்துகிட்டு பிறகு ரெட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக எடுத்து கலங்க. அப்போவே நமக்கு வந்து கொஞ்சம் வயலட் கலர் நமக்கு கிடைச்சிரும்.
ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் கிளாஸில் இருக்கிறவங்க நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக குரூப்லேயே கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த 3 கலர் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஒரு இமேஜ் ஒன்று ட்ரா பண்ணிக்கோங்க. அழகாக ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ட்ரேஸ் பண்ணி அழகாக பண்ணுங்கள். அப்போது பெயிண்டிங் வந்து நல்லாயிருக்கும். ஆரி ஒர்க்ஸ் கூட நம்ம ஃபோன்லேயே அப்படியே ட்ரேஸ் பண்ணி இது பண்ணலாம். ஆனால் பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய ட்ராயிங்காக பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக பெயிண்ட் பண்ணுறதுக்கு வரும், நல்லாயிருக்கும், உங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ளவரோ இல்லை இமேஜ் ஏதாவது ஃபேஸ் இருக்கிற இமேஜோ இல்லை கார்ட்டூன்ஸ் ஏதாவது உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி எடுத்து நிறைய டைம் இருக்குது. நான் ஒவ்வொரு கிளாஸஸாக தான் போட போகிறேன். அதனால் அவசரப்படாமல் நீங்கள் இமேஜ் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை இது பண்ணி ட்ரேஸ் பண்ணி போடுங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பெயிண்ட் பண்ணிவிடுங்க. பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவுட்லைன் கொடுங்க. அப்போது நல்லாயிருக்கும். பிளாக்கில் அவுட்லைன் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிளாஸ் ஜாயின் பண்ணி கற்றுட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.